அதாவது இவங்க போன வாரம் ஹவுஸ் கிளீனிங் டீம்ல இருக்கும்போது ஒரு ஒரு இடம் தான் அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பண்ணிருக்காங்க.
இப்போ எப்படி பண்ண போறீங்க? உங்களுடைய ஐடியா சொல்லுங்க.
கொஞ்சம் அதை மட்டும் நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு நாங்க சொல்றோம்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அங்க ஒருத்தங்க பேசிட்டே இருக்காங்க, அவங்கள சொல்லவே மாட்டீங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
எரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
போன வாரம் அவங்க பண்ண ரெகுலேஷன்ஸ் எல்லாம் நாங்க இந்த வாரம் ஃபாலோ பண்ற அவசியம் எங்களுக்கும் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
டக்குன்னு ஈஸியா விட்டு கொடுத்துடுற, டீல்ல விட்டுற.
நீ நல்லா தாண்டி கேம் விளையாடுற, நான் என்னடி பண்ண?
நீ எனக்கு பெருசா நிக்கலடா.
தூக்குதா தூக்குதுன்னா சொல்லுதே.
நீ தனியாவே இரு, நான் தனியா இருக்கேன்.
ஏய், இங்க பாரு.
என்ன பண்ண சொல்ற?
இரு இரு இரு.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, எனக்கு நீதான்டா வேணும். அது ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது.
நான் பார்வை பண்றேன். ஏன்னா போன வாட்டி அதான் மைக் இல்லாத வந்து சில அவங்களால வந்து நிறைய பாதிக்கப்பட்டாங்க.
தேவையில்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியிற நீ.
Sorry sir.
நான் வந்து சாண்ட்ராவை நாமினேட் பண்றேன்.
நான் வந்து ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா சொல்றேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
பிசிக்கல் டாஸ்க்ல காட்டுற ஒரு பிரில்லியன்ஸ் வந்து மற்ற டாஸ்க்ல எல்லாம் பெருசா இல்லை. அவங்களோட ஈடுபாடு கம்மியா இருக்கு.
ரெண்டாவது வந்து நான் சாண்ட்ராவை சொல்றேன். இந்த வீட்லயே உங்க எல்லாரையோட என்னோட க்ளோஸ் டு ஒன் வந்து சாண்ட்ரா தான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
மற்றும் பாரு.
என்ன இது?
அந்த சுபிக்ஷா, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அப்படி பேசுறீங்க? சீ தூணெல்லாம் சொல்றேன், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
What to talk? No words. Crying is only coming.